சிந்திப்போம் செயல்படுவோம் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். பெற்றோருடைய வளர்ப்பு என்கிற வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுல இன்னைக்கு எந்த தலைப்புல பார்க்க போறோம்னா, பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவியில பலன் கொள்ளுதல் மற்றும் careless குணம் நீங்க பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். அது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். சரீரத்துக்கு அநேக காரியத்திற்கு நம்ம என்ன பண்றோம், நிறைய முயற்சிகளை நம்ம எடுக்கிறோம். பிள்ளை கராத்தே கிளாஸ்க்கு போகணும், ஹிந்தி கிளாஸ் போகணும், அது போகணும், இது போகணும், எல்லாம் ட்ரை பண்றோம். ஆனா அந்த பிள்ளை ஆவியில பலன் கொள்ளுதா, சபைக்கு போகுதா, சபை ஆக்டிவிட்டீஸ்ல பிள்ளைங்க ஈடுபடுறாங்களா, ஆவியில ஒரு பலன் அது எப்பொழுது கிடைக்கும்? ஆவிக்குரிய பிள்ளைகளோடு பிள்ளைகள் சேரும்போது தான் ஆவியில பலன் கொள்ள முடியும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை பிள்ளைங்க ஆவியில பலன் கொண்டுட்டாங்கன்னா என்னென்ன காரியத்தெல்லாம் அந்த பிள்ளைங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதலாவது, ஆவியில பலன் கொண்டார்கள் என்று சொன்னால் வாலிப வயது பாவங்களுக்கு பிள்ளைகள் விலகி இருப்பார்கள். இந்த நாட்கள்ல நிறைய காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த பிள்ளை இந்த பாவம் செய்யறான், சிகரெட் குடிக்கிறான், கஞ்சா எடுக்கிறான், போதைப் பொருள் கடுமையா இருக்கிறான். இதெல்லாம் ஏன் அப்படின்னா ஆவியில ஒரு பலன் இல்லை. நல்ல பரிசுத்தவான்களோடு நல்ல சபையோடு பிள்ளைகளுக்கு ஐக்கியம் இல்லை. இரண்டாவது நம்ம என்ன பார்க்கிறோம், ஆவியில பலன் கொள்ளும் போது பிள்ளைகள் பரிசுத்தமாக வாழ கற்றுக்கொள்ளுவார்கள். எந்த பாவத்தையும் ஜெயிக்க பலன் கொண்டு பரிசுத்தமாக ஆண்டவருக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக இந்த ஆவியில பலன் கொள்ளும் போது வாலிப பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் சாட்சியாக ஆண்டவருக்காக வாழ்வார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த மூன்று காரியங்களை பிள்ளைகள் செய்வார்களானால் ஆவியில நிச்சயமாகவே பிள்ளைகள் ஒரு ஜெயம் கொண்ட ஒரு வாழ்க்கை பிள்ளைகளால வாழ முடியும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கிறோம், ஆவியில பலன் கொள்ளும் போது எப்படி சரீரத்துல நம்ம நல்லா சாப்பிடும் போது சரீரம் நல்லா ஹெல்த்தியா இருக்கிறது போல ஆவிக்குரிய உள்ளான ஒரு மனுஷன் இருக்கான். பைபிள்ல போட்டிருக்கு, உள்ளான மனுஷனின் பலப்படவும் அப்படின்னு எபேசியர்ல போடப்பட்டிருக்கு. அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள்ல பிள்ளைகள் பலன் கொண்டார்கள் என்று சொன்னா என்ன காரியம் அவங்கள்ட்ட இருந்து விலகி போகும் என்று சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். என்ன விலகி போகும்? இந்த நாட்கள்ல பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப careless குணம் இருக்கு.
எதையுமே ஒரு சீரியஸா எடுத்து செய்கிறது கிடையாது. அஜாக்கிரதையா, பாத்துக்கலாம், அப்புறமா படிச்சுக்கலாம், அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு careless கேரக்டர் பிள்ளைகளுக்குள்ள வந்துருச்சு. இத பெற்றோராகிய நாம தான் அந்த பிள்ளைங்க மனசுல இருந்து நம்ம எடுக்கணும். இந்த கேரக்டர்ஸ், இந்த அதாவது careless குணம் அந்த பிள்ளைங்க மத்தியில இருக்குது. அந்த மதியினம் அந்த பிள்ளைங்க கிட்ட ஒட்டி இருக்குது மனசுக்குள்ள. அதை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படி கேர்லெஸ்ஸா இருக்காங்க பிள்ளைங்க? எந்த வேலையையுமே சரியாவே செய்யறது கிடையாது. அம்மா ஒண்ணு சொல்லுவாங்க, பிள்ளைங்க ஒண்ணு செய்யும். அப்ப என்ன அர்த்தம்? காதுல சரியா வாங்கல அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, வாழ்க்கைய சரியா நிதானிக்க தெரியல, சரியா நிதானிக்க தெரியல. எந்த குரூப் எடுக்கிறது, என்ன படிக்கிறது, ஃபியூச்சர்ல என்ன ஆகுறது அப்படிங்கிறத வாழ்க்கைய அவங்களால என்ன பண்ண முடியல, நிதானிக்க முடியல. அந்த careless குணம் இருக்கிறதுனால தான் வாழ்க்கைய சரியா அவங்களால நிதானிக்க முடியல என்று சொல்லி நல்லா பார்க்கிறோம். சில பிள்ளைங்களை பாருங்க, நிறைய திறமை இருக்கும், நிறைய திறமை இருக்கும், சூப்பர் டேலண்ட் இருக்கும். ஆனா இந்த சோம்பேறிங்கிற அந்த ஒரு குணம் பிளஸ் careless அப்படிங்கிற குணம் பிள்ளைங்க கிட்ட இருக்கிறதுனால, பாத்துக்கலாம், ஃபியூச்சர்ல பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க விட்டுறாங்க. நிறைய டேலண்ட்டை உபயோகப்படுத்தாம கேர்லெஸ்னால படிப்பை இழந்துடுறாங்க, காலேஜ் லைஃப்பை இழந்துடுறாங்க, ஒர்க் பண்ற பிளேஸ்ல தன்னால கவனமா இருந்து வேலை செய்ய முடியாதபடிக்கு பிள்ளைகள் அநேக காரியங்களை இழந்து விடுகிறார்கள். பெற்றோர்களாகிய நமது கடமை பிள்ளைகளை careless குணத்திலிருந்து பிள்ளைகளை மீட்டு எடுக்க வேண்டியது நம். இப்படி எழுதியிருக்காங்க, டே மிஸ் நல்லாவே படிக்கலன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. அது வார்த்தை கொல்லுகிறது, பிள்ளையை உயிர்ப்பிக்காது. ஆனா வார்த்தை என்ன சொல்லுது? ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது? ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. தம்பி, உன்கிட்ட இருக்கிற அந்த careless குணத்தை நீ மாத்திக்கோ, ஏசப்பா உன்னை பெரிய லெவல்ல ஆசீர்வதிப்பாங்க அப்படி என்று சொல்லி நம்ம பிள்ளைகளை என்ன பண்ண வேண்டும்? உற்சாகப்படுத்த வேண்டும். எபேசியர் 3:16 போடப்பட்டிருக்கிறது, நீ என்ன பண்ணு, நல்ல ஆவியில பலன் கொள்ளு. சிறு பிள்ளைகள் சொல்ல முடியாது, டயர்டா இருப்பாங்க, ஏதோ ஒரு பலவீனத்துல அவங்க ஆட்கொண்டு இருக்கிறாங்க. அந்த பெற்றோராகிய நாம கண்டுபிடிக்கணும் அவன் எதுல வீக்கா இருக்கா. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா உட்காந்துட்டாலே நான் கேட்டுருவேன், தம்பி என்ன நீ ஒரு மாதிரி டல்லா உட்கார்ந்துருக்கிற, உள்ள சம்திங் ஆவியில என்னமோ நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எபேசியர் 3:16 போட்டிருக்கிறது, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படணும். ஆவியில பிள்ளைங்க பலப்பட்டுட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லா தவறான குணங்களும் அவங்கள விட்டு நீங்க போகும். பிள்ளைங்க, பெற்றோராகிய நாம இதை செய்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you. Thank you.